இறைவனுடைய தன்மையை அதையும் உள்ளபடியே உணர்த்தி காட்டுவதனால் அதற்கு பேர் மெய்ப்பொருள்னு பேர். இந்த இரண்டு கண்களும் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு கண்ணினுடைய அடையாள பொருள். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அருணகிரிநாதர் சொல்றார், அதை வாய் விட்டு பேச முடியாதுப்பா, பூஜை பண்ணியெல்லாம் அதை தெரிஞ்சிக்க முடியாது, அதை உணரவெல்லாம் முடியாது, அது ஒரு வித்தியாசமானதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் ஒன்று சொல்றாரு, கந்தழி அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னது கந்தழி? இந்த மெய்ப்பொருளை என்ன நோக்கத்துக்காக பயன்படுத்துறீங்க, அந்த நோக்கத்தை அனுசரித்து அந்த மெய்ப்பொருள் ஓசையாகிய கந்தழிங்கிற ஓசையை இடது நாசி வழியாக பயன்படுத்தணுமா, அல்லது வலது நாசி வழியாக பயன்படுத்தணுமா, அல்லது சுழுமுனை வழியாக பயன்படுத்தணுமா? குருவே சரணம். யோகத்தை விரும்பக்கூடிய, யோகத்தில் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய, யோகத்தினுடைய எல்லையை காணணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு தேடுபொருளாக இருக்கிறது, விரும்பப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மெய்ப்பொருள் ரகசியம். இந்த மெய்ப்பொருள் சார்ந்த ரகசியம் அப்படிங்கிறது நிறைய பேர் விரும்பக்கூடிய ஒன்றாக இருக்குது. இப்போ மெய்ப்பொருள்னா என்னன்னு தெரியணும், அது மேலே ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். இருந்தால் தான் அது சார்ந்த ரகசியத்தை நாம் தேடி போகும் பொழுது உண்மையான இலக்கை அடைய முடியும், உண்மையை தெரிஞ்சிக்க முடியும். மெய்ப்பொருள்னா என்ன? மெய்யான ஒரு பொருள், மெய்யில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். மெய்யான பொருள்னா என்ன? உண்மையை மட்டுமே உலகிற்கு சொல்லக்கூடிய ஒரு பொருள். மெய்யில் இருக்கக்கூடியதுன்னா இந்த உலகில் பிறந்த அனைத்து உயிர்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஒன்று. உலகம் தொடங்கிய காலம் முதல் இனி எல்லை என்று என்னைக்கு இருக்குதோ அது வரைக்கும் நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒன்று. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கண் பகுதி. அதனால தான் திருட்டுத்தனம் பண்ணவங்களை கூட எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடியது, கண்ணை நேருக்கு நேர பாரு அப்படின்னு எல்லாம் சொல்றது. இந்த கண் பொய் பேசாது, அதுக்கு பொய் பேச தெரியாது, உள்ளதை உள்ளபடியே காட்டுங்கிறதுனால தான் அதுக்கு பேர் மெய்ப்பொருள். மெய்யை மட்டுமே உணர்த்தக்கூடிய பொருள். அதை மட்டும்தான் உணர்த்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இறைவனுடைய தன்மையை அதையும் உள்ளபடியே உணர்த்தி காட்டுவதனால் அதற்கு பேர் மெய்ப்பொருள்னு பேர். மெய்யில் இருப்பதனாலும் அதற்கு பேர் மெய்ப்பொருள்னு பேர். அதை கௌரவப்படுத்தும் விதமாக kannan, கிருஷ்ணன், குமரன், முருகன், மேரு இப்படி பல பெயர்களால் அழைக்கக்கூடிய ஒன்று மெய்ப்பொருள் என்று சொல்லக்கூடிய கண். இந்த கண்ணை பற்றியும் கண் சார்ந்த ஒன்றை பற்றியும் பேசுவதானால் சில ரகசியங்களை இங்கே நாம் பேச வேண்டியதாக இருக்குது. அருணகிரிநாதர் ஒரு இடத்தில் அழகா சொல்லுகிறார், வாசித்து காண ஒணாதது, பூசித்து கூட ஒணாதது, வாய் விட்டு பேச ஒணாதது. மூணு விஷயமா சொல்றாரு. அதை வாசித்து பார்க்க முடியாது, வாசித்தெல்லாம் அதை புரிஞ்சிக்க முடியாது. பூசித்து கூட ஒணாதது, அந்த பொருளை நீங்கள் பூஜை பண்ணியெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. பூஜைங்கிற பேரில் நீங்கள் அதை புரிஞ்சிக்க முடியாது. பூசை அப்படின்னா என்னங்கிறத புரிஞ்சாதான் அதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். வெறுமனே பூஜைகள் செய்வதனால் அதை புரிஞ்சிக்க முடியாது. வாய் விட்டு பேச உணாதது, அந்த ஒன்றை வாயால் பேசிட முடியாது. வாயாலேயே பேசாமல் ஒரு ரகசியமா, அதுவும் மெய்யான ஒரு பொருளுடன் தொடர்புடைய ஒரு ரகசியமா அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு பேச போகிற ஒரு அற்புதமான சித்த ரகசியம். மெய்ப்பொருள் அப்படின்னா உலகம் சொல்கிறது இந்த இரண்டு கண்களை, குறிப்பாக வலது கண்ணை. அது ஏன் அதுக்கு அந்த பேரை கொடுக்கணும்? இந்த இரண்டு கண்களும் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு கண்ணினுடைய அடையாள பொருள். மூன்றாவதாக இருக்கக்கூடிய கண் எப்படி செயல்படுகிறது என்பதை வெளிப்புறமாக நாம் தெரிந்து கொள்வதற்காக அடையாளமாக இருப்பதே இதுதான். இதற்கு பெயர் ஈசன், நடராஜன், குமரன், கந்தன் என்றெல்லாம் பெயருண்டு. கிருஷ்ணன், kannan என்றெல்லாம் இதற்கு பெயருண்டு. இது எதை அடையாளம் காட்டுதுன்னா, மூன்றாவது கண் பகுதியில் உள்ள ஈசானன் என்னும் அருட்பெரும் ஜோதியை அடையாளமாக காட்டுது. அந்த ஈசானன் என்னும் அருட்பெரும் ஜோதியினுடைய செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை இது அடையாளமாக காட்டுது. அப்போ உள்ள இருக்கிறவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இதை பார்த்தா போதும். இதை சரி பண்ணுனா உள்ளே இருப்பவனும் சரியாவான். இதை பயன்படுத்த தெரிஞ்சா பயன்படுத்தும் விதத்தை அனுசரித்து உள்ளே இருப்பவனுடைய செயலும் மாறும் அப்படிங்கிறதான். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அருணகிரிநாதர் சொல்றார், அதை வாய் விட்டு பேச முடியாதுப்பா, பூஜை பண்ணியெல்லாம் அதை தெரிஞ்சிக்க முடியாது, அதை உணரவெல்லாம் முடியாது, அது ஒரு வித்தியாசமானதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் ஒன்று சொல்றாரு, கந்தழி அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னது கந்தழி? இது ஒரு அனைவரும் மெய்ப்பொருளை விரும்புகிறவங்க தேடுறவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ரகசியம். கந்தழி அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, நீங்கள் என்ன செஞ்சாலும் ஈசனையும் ஈசானனையும் கட்டுப்படுத்துவது, அதை தன் கட்டுக்குள் கொண்டு வருவதுங்கிறது சாத்தியப்படாது. ஒன்று மட்டும்தான் செய்யணும். என்னன்னா, இம் என்ற எழுத்தை, அது சக்தி பீஜம்னு சொல்லுவாங்க, சிந்தாமணி பீஜம்னு சொல்லுவாங்க, பிந்து பீஜம்னு சொல்லுவாங்க. அந்த இம்ங்கிற எழுத்தை பிரயோகம் பண்ண தெரிந்தால் மட்டும்தான் ஈசனும் சரி ஈசானனும் சரி கட்டுக்குள் வருவாங்க. அந்த இம் என்ற பீஜத்தில் உள்ள ஒரு சின்ன ரகசிய நுணுக்கம் ஒன்று சொல்கிறேன்.
அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும்தான் மா என்ற எழுத்தில் புள்ளி வச்ச எழுத்தோடு தொடங்குற மாதிரி இருக்கும். அந்த இம்ங்கிற எழுத்தை ஓசையை 8 வினாடிகளுக்கு மேலே நீங்கள் ஒலிக்க தொடங்கிவிட்டால், 8 வினாடிகளை தாண்டி ஒலித்து கொண்டிருந்தால் அந்த ஓசைக்கு பெயர் கந்தழி என்று பெயர். அதாவது கந்தன் என்று சொல்லக்கூடிய, குமரன் என்று சொல்லக்கூடிய, ஈசன் என்று சொல்லக்கூடிய அவனுக்கான ஓசை. அப்போ இம் என்ற எழுத்து தொடங்கும் பொழுது மா மேலே புள்ளி வச்ச மாதிரி தொடங்கும். 8 வினாடிகள் கழித்து மா கலண்டு போயிடும், புள்ளி மட்டும்தான் செயல்படும். அதற்கு பெயர் கந்தழி என்று பெயர். அந்த மாதிரி செயல்படுத்தும் போது இவனுடைய திருநடனம் உங்கள் கட்டுக்குள்ளார வரும். நீங்கள் சொன்னதை அவன் கேட்பான். இது குரு மூலமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு மாபெரும் ரகசியம். இதிலே ஒரு நுணுக்கம் சொல்கிறாங்க பாருங்க. இப்படி உச்சரிக்கும் பொழுது என்னுடைய சுவாசமானது இடது நாசி வழியாக சென்றால் அதற்கு பெயர் ஆதிபராசக்தி, பராசக்தி என்ற பெயருண்டு. பிந்து சக்தி என்ற ஒரு பெயர் அதுக்கு கொடுக்கப்படுது. அந்த மெய்ப்பொருள் 8 வினாடிகளுக்கு மேல் நாம் ஒலிக்க தொடங்கும் பொழுது சுவாசம் இடது நாசி வழியாக சென்றால் அதற்கு பெயர் ஆதி பராசக்தி, பராசக்தி, பிந்து சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க. அதுவே இம் என்ற ஓசையை ஒலிக்கும் பொழுது 8 வினாடிகளை தாண்டும் பொழுது சுவாசம் வலது நாசியில் போகுமேயானால் அதற்கு பேர் ஊஷ்ம சக்தி அப்படின்னு ஒரு பேர் சொல்கிறாங்க. ஊஷ்ம அப்படின்னா சூரியன் அப்படின்னு பேர். சூரியனுக்கான அந்த உண்மையான சக்தி அப்போ வெளிப்படும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுவே சுழுமுனையினுள்ளே பிரம்மநாடி வழியாக போகுமேயானால் ஆக்கினேய சக்தி அல்லது நந்தி சக்திங்கிற பேரை கொடுக்குறாங்க. அப்போ மெய்ப்பொருள் அப்படின்னா அந்த மெய்ப்பொருளோடு தொடர்புடைய அந்த ஓசையை ஒலிப்பது அப்படின்னா ஒரே நோக்கோடு பார்க்க முடியாது, ஒரே பார்வையில் பார்க்க முடியாது, அணுக முடியாது. இடது நாசி வழியாக ஓடும் பொழுது அதற்கு தனி பெயர் உண்டு, வலது நாசி வழியாக ஓடும் பொழுது அதற்கு தனி பெயர் உண்டு, சுழுமுனை வழியாக ஓடும் பொழுது அதற்கு தனி பெயர் உண்டு. அந்த 8 வினாடிகளுக்கு தாண்டி 8 தாண்டி 14, 16, 18 வரையெல்லாம் அதை நீட்ட முடியும். நீட்டி கொண்டு போகும் பொழுதெல்லாம் அதனுடைய தன்மைக்கு தகுந்தாற்போல் பெயர்களும் மாறுபடுகிறது அப்படிங்கிறத நம்ம சபை சொல்லிக்கிட்டே இருக்குது. இடது நாசி வழியாக போனால் கந்தளி சுவாசம் ஆதிபராசக்தி, பராசக்தி, பிந்து சக்தி சுவாசமாக மாறிடுது. வலது நாசி வழியாக போகும் பொழுது அந்த கந்தளிங்கிற ஓசை ஊஷ்ம சக்தியாக மாறிக்குது. சுழுமுனை வழியாக போகும்போது அந்த கந்தளிங்கிற ஓசை ஆக்கினேய சக்தி அல்லது நந்தி சக்தியாக மாறிக்குது. இப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மெய்ப்பொருளை என்ன நோக்கத்துக்காக பயன்படுத்துகிறீங்க?
அந்த நோக்கத்தை அனுசரித்து அந்த மெய்ப்பொருள் ஓசையாகிய கந்தழிங்கிற ஓசையை இடது நாசி வழியாக பயன்படுத்தணுமா, அல்லது வலது நாசி வழியாக பயன்படுத்தணுமா, அல்லது சுழுமுனை வழியாக பயன்படுத்தணுமா? என்னுடைய நோக்கம் என்ன? பிறப்பையும் இறப்பையும் வெல்ல வேண்டும். அப்போ நான் சுழுமுனை வழியாக கந்தழி என்ற ஓசையை, மெய்ப்பொருள் ஓசையாகிய அந்த 8 வினாடிகளை தாண்டிய ஓசையை சுழுமுனை வழியாக பயன்படுத்தணும். இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் மங்களகரமான வளர்ந்து வர வேண்டிய நான் ஒரு டார்கெட் வச்சுருக்கேன், எனக்கு ஒரு பிரார்த்தனை இருக்குது, அந்த பிரார்த்தனையோட உச்சத்தை உலகமே பார்த்து வியக்கக்கூடிய அளவில் நான் அதில் சாதிச்சு காட்டணும் அப்படின்னு தோணுனா இடது நாசி வழியாக. அதுவே எனக்கு முக்கியமாக இந்தந்த விஷயங்களெல்லாம் எனக்கு இலக்கை நான் பார்க்கணும், இது ரொம்ப நாளாக நீண்டு போய்கிட்டே இருக்குது அப்படின்னு தோணுனா வலது நாசி வழியாக. நல்லா கவனிங்க, சித்தர் பெருமக்கள் நமக்கு எதையுமே மறைச்சிட்டு போகவே இல்லை. எல்லாம் திறந்த மனதோட திறந்த புத்தகமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை சரியான முறையில் நமக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லைங்கிறது மட்டும்தான் எங்கள் குற்றமாக இருக்குது. நல்ல குருவோட முன்னால் வார்த்தைகளை கவனிக்கணும். நல்ல குருவோட முன்னால் கந்தழி என்றால் என்ன, ஏன் அதற்கு கந்தழி என்ற பெயர் வந்தது? கந்தம், கந்தன் என்றால் முருகன், குமரன், கிருஷ்ணன், kannan என்ற பெயருடைய இதனுடைய பெயர் கந்தன். ஏன்னா அவருக்கு எப்பவும் அருள்மழை பொழிய மட்டும்தான் தெரியும். அந்த கந்தன், kannan, கிருஷ்ணன், குமரன் என்ற பெயருக்கு சொந்தமான ஒருவனுடைய திருநடனம் என் கட்டுக்குள் வர வேண்டுமானால் நான் ஒலிக்கக்கூடிய அவனை மட்டுமே கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஓசையாகிய சக்தி பீஜத்தை 8 வினாடிகளுக்கு மேல் ஒலித்தால் அது கந்தனோடு தொடர்புடைய ஒலியாகி கந்தழி என்னும் பெயர் பெறுகிறது. அந்த கந்தழி என்னும் ஓசையை இடது நாசி வழியாக பயன்படுத்தினால் ஆதிபராசக்தி, பராசக்தி, பிந்து சக்தி என்னும் பெயரால் அழைக்கப்படுது. அதே கந்தழி என்னும் ஓசையை வலது நாசி வழியாக பயன்படுத்தினால் ஊஷ்ம சக்தி என்னும் பெயரை பெறுகிறது. அதே கந்தழி என்னும் ஓசையை சுழுமுனை வழியாக பயன்படுத்தினால் ஆக்கினேய சக்தி அல்லது நந்தி சக்தி என்னும் பெயரால் பயன்படுத்தப்படுகிறது. பேச உணாத ஒரு பொருள், வாசிக்க உணாத ஒரு பொருள், அப்படி ஒரு மெய்ப்பொருள் இருக்குது. அதனுடைய ரகசியம் 8 வினாடிகளை தாண்டும் பொழுது மட்டும்தான் புரியப்படக்கூடிய ஒரு நிலையில இருக்குது. அதை நல்ல குருவோட முன்னால் இருந்து இந்த உண்மையான மெய்ப்பொருள் என்றால் என்ன, அதை நாம் எதற்காக பயன்படுத்துகிறோம், அதற்கும் கந்தழி என்னும் ஓசைக்கும் என்ன தொடர்பு, அதை நாம் எப்படி எந்த நேரத்தில் எவ்வளவு பயன்படுத்த வேண்டும்ங்கிற சூட்சுமம் தெரிஞ்சா இந்த உலகத்தில் வாழ்வதும் எளிது, இறை உலகத்தில் வாழ்வதும் எளிது. கந்தழி என்னும் ஓசையின் ரகசியம் அறிந்து அதை பயன்படுத்தும் சூத்திரம் அறிந்து வாழ்வை கொண்டாடுங்கள். இப்பிறவிக்கான நோக்கத்தை ஈடேற்றுங்கள். குருவே சரணம்.